Modi ji, महिलाओं की बात पर मैं आना चाहती हूँ, क्योंकि कई सारी चीज़ें हैं जो की गई। अब 26 जनवरी की परेड में शुरू में ये कहा गया कि सिर्फ संकेतों की बात की जा रही है कि ध्वजारोहण के समय आपके साथ कोई ऑफिसर खड़ी रहेंगी फीमेल, लेकिन धीरे धीरे पूरी की पूरी पलटन हमने देखा मार्च कर रही है, तैनाती LOC पे हो चुकी है महिलाओं की। संसद में आपने अपनी कैबिनेट में महिलाओं को बहुत अहम पोजीशंस दिए, पर हकीकत यह है कि 33% रिजर्वेशन, जिसका असर अभी कुछ दिन बाद दिखना शुरू होगा, एक पुरुष प्रधान राजनीतिक सिस्टम है, संसद भी है। आप कैसे बदलता हुआ देखते हैं कि महिलाएं इतनी बड़ी संख्या में वहां पर आएंगी?
நம்ம இடத்துல ஒரு பெர்செப்ஷனை உருவாக்கிட்டாங்க, இந்தியாவில் பெண்கள் வீட்டில் தான் இருப்பாங்கன்னு. நான் இன்னைக்கும் சொல்றேன், அக்ரிகல்ச்சர்ல 60% கான்ட்ரிபியூஷன் பெண்களுடையது தான். பெண்கள் எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க. ஆனா இப்ப நம்ம நாட்டில் ஒரு இமேஜ் உருவாகல, மக்கள்கிட்ட விஷயம் சரியா போகல. இன்னைக்கும் உலகத்துல கமர்ஷியல் ஃபிளைட்ஸோட பைலட்ஸ் இருக்காங்களே, அதுல 15% பைலட்ஸ் பெண்கள் தான், இந்தியாவை சேர்ந்தவங்க. இன்னைக்கு ஒரே ராத்திரியில பைலட் ஆயிருக்க முடியாது இல்லையா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, இங்க நம்ம நாட்டு பெண்களுக்கு இப்படி நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு விசித்திரமான ஃபெமினிஸ்ட் திங்கிங்னு கூட நம்ம சொல்லலாம். இதனால நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, இதெல்லாம் நாம கடந்து போகணும். ஆனா எப்படி? ஒன்னு, நம்ம சைக்காலஜிக்கல் பேரியரை உடைச்சாகணும். என் கூட ஈஜிப்ட் பிரசிடென்ட் உட்கார்ந்துருந்தாங்க 26 ஜான்வரி அன்னைக்கு. 26 ஜான்வரி அன்னைக்கு ஈஜிப்ட் பிரசிடென்ட் உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வெஸ்டர்னோட விமன் எம்பவர்மெண்ட்டை நான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு. பரேட் நடக்கும்போது ஈஜிப்ட் பிரசிடென்ட் என்கிட்ட சொன்னாரு. நான் கேட்டேன், இதுதான் உமன் எம்பவர்மெண்டான்னு. அவங்க முஸ்லிம் நாட்டை சேர்ந்தவங்க, விமன் எம்பவர்மெண்ட்டை காட்டினாங்க. ரெண்டாவது விஷயம் பாருங்க, G20ல நான் ஒரு விஷயம் கொண்டு வந்தேன், விமன் let development. இது ஒரு மிகப்பெரிய சைக்காலஜிக்கல் மாற்றம்.